மன அழுத்தம், மன இறுக்கம் ரெண்டும் ஒன்றா வெவ்வேறையா? இதில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் வந்துட்டே இருக்குது. மன அழுத்தம் அப்படிங்கிறது நம்ம அன்றாடம் சந்திக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கும். வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ இல்லை வெளியேயோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கும். அது சம்பந்தமாக நமக்கு ஒரு தீர்வு இல்லாமல் குழம்பிக்கிட்டு இருப்போம். இது மன அழுத்தமாக இருக்கும். அது கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அப்புறம் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு புது வாழ்க்கையை நோக்கியோ இல்லை புது ஒரு சிந்தனையை நோக்கியோ நம்ம போயிடுவோம். மன இறுக்கம் அப்படிங்கிறது அப்படி இருக்காது. அதுக்கு பெரும்பாலும் ஒரு பெரிய காரணம் இருக்காது. முன்னாடி நடந்த ஒரு விஷயம், எப்போ நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம், முன்னாடி யாரும் நம்மளை விட்டு பிரிஞ்சு போனது, இறந்து போனது, இல்லாட்டி இழந்தது, ஏதாவது ஒரு விஷயம் வந்து இருக்கும். இது ரொம்ப நாள் மனசு போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும். இடம் புரியாத ஒரு பயம் இருக்கும். இவங்களுக்கு அதிகமான தூக்கம் இருக்கும், இல்லை தூங்கவே மாட்டாங்க. உடல் மெலிஞ்சு போயிடுவாங்க. சுற்றி இருக்கவங்ககிட்ட ஒரு அதிகமாக மிங்கிளாகவே மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு ஏதோ பறி கொடுத்த மாதிரியே ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நபர்கள் தான் மன இறுக்கம். மன அழுத்தம் இருந்தால் நீங்கள் சைக்காலஜிஸ்ட்டை பார்க்கணும் அவசியமே இல்லை. பட் மன இறுக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு சைக்காலஜிஸ்ட்டை பார்த்து ஒரு உளவியல் சிகிச்சை எடுத்துக்கணும்.